ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரு வக்ர பயிற்சியுடைய பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேங்க இந்த குரு எப்போ வக்ரமாகிறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு வக்ரமாகிறாரு குரு எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாத காலங்கள் வந்து குரு வக்ரமாகிறாரு இந்த வக்ர காலகட்டங்கள் வந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தான் இருக்குது பொருளாதார ரீதியாக நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு நடக்குது என்னடா அது நமக்கு ஏழ்ரசனி அதாவது ஜென்மசனி நடந்துகிட்ருக்கு குருவும் நல்ல ப்ளேஸில் நமக்கு இல்லையே இவ்வளோ நாளாக அப்படின்னு நினச்சிட்டு இருந்துருக்கோம் உங்களுக்குலாம் இந்த வக்ர காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ரொம்ப ரொம்ப உயர்வை தான் கொடுக்கப்போகுது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத லெவலில் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது ஆனால் என்னென்னா நீங்கள் கொஞ்சம் சிரத்தை எடுத்து அதுக்குண்டான முயற்சிகளை போடும்போது இது அத்தனையுமே சாத்தியம்தான் உங்களுக்கு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனி நாளும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருப்பீங்க தொழிலில் வந்து எது எந்த விஷயங்கள் எடுத்தாலும் அதுக்கு ஒரு தடை இருந்துகிட்ருக்கும் ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல ராகு அஷ்டமஸ்தானத்தில் கேது கும்பராசியோட நிலை வந்து இவ்வளோ நாளாக கவலைக்கிடமாக இருந்தாலும் இந்த குரு வக்ர காலம் வந்து இந்த நாலு மாதம் வந்து நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கக்கூடிய டைம் ரெஸ்ட்டு மீன்ஸ் என்னென்னா அந்த கஷ்டங்களில் இருந்து ரெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் உங்களுடைய வாழ்க்கைய உயர்வுக்கு நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி தான் ஆகணும் கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணுறதெல்லாம் வந்து இரவு பகல் தூங்காமல் ஒரு விஷயம் நமக்கு உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அதுக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைக்கக்கூடிய நபர் தான் ஓகேங்களா உங்களுக்கு இருந்த தடைகள் எல்லாமே இப்போ வந்து விலக போதுங்க பொதுவாகவே வக்ர வக்ர கிரகங்கள் வந்து பத்தாம் இடத்துல வந்து இருந்தாலே அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சொல்கிறேன் இருந்தாலே ரொம்ப நல்லது தான் ஆனால் கூடுதலாக இப்போ குரு வக்ரமாயி உங்களுடைய பத்தாம் இடத்த தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் ஏதாவது கிரகம் வந்து வக்ரமாக இருக்கான்னு பாருங்கள் அது வந்து கூடுதலாக சிறப்பான பலன்களை இன்னும் கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன் பத்தாம் இடத்தை வந்து குரு பார்க்குறாரு அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க இந்த வக்ர காலகட்டங்களில் அது எல்லாமே அப்படியே நன்மையாக வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன் புதுசாக தொழில் தொடங்கிறதுக்கு இவ்வளோ நாளாக நீங்கள் யோசிச்சிட்ருப்பீங்க இந்த காலகட்டத்தில் தொடங்கலாமான்னா அந்த வக்ர கால கட்டங்களில் தொடங்குறது வந்து நல்லது தான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் பர்து ஹாரோஸ்கோப்பில் தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது நீங்கள் ஓனாக பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்க அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு இந்த காலகட்டத்தில் ஆரம்பிங்க கோச்சாரம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன் வக்ர காலகட்டங்களில் வந்து ஒரு புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான டைம் தான் பத்தாம் இடத்தை பார்க்குது ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் வர பிஸ்னஸ் பார்ட்னர் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஆல்ரெடி நல்லபடியாக பிஸ்னஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு வேறு இடத்துல அதாவது ஒரு ஃப்ரான்ச்சைஸி ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் தானாக தேடி வரும் பிஸ்னஸ்க்காக வந்து உங்களுக்கு லோன் அப்ளை பண்ணி அது ரிஜெக்ட் ஆகிருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டங்களில் மறுபடியும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அது தன்னால் வரும் அதாவது பிஸ்னஸ்க்காக புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறது அதே மாதிரி இடம் வாங்குறது இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து ஒரு ரெண்டல் எடுத்து அதுக்காக நீங்கள் பிஸ்னஸ் போயிட்டுருக்கும் பட் ஆனால் இந்த டைம் வந்து ஒரு ஓனாக வந்து ஒரு பில்டிங் வாங்கலாம் ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பர்ஃபெக்டான டைமு தாராளமாக அதை வாங்கலாம் அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்குறாரு வக்ரப் இதோட எந்தளவுக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ அதே அளவுக்கு உங்களோட ஹெல்த்தில் பிரச்சனைகளும் இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் சின்ன பிரச்சனை அப்படின்னு அலட்சியப்படுத்துனீங்க அப்படின்னா அது பெரிய லெவலில் போகும் அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருங்க இப்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் அதாவது நீங்கள் லைட்டாக சின்ன எந்த எஃபெர்ட்டுமே போடாமல் திடீர்னு ஒரு பணம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அந்த பணத்தை வந்து தேவையில்லாத விரயம் அதாவது பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறனால அது விரயமும் ஆகலாம் ஸோ அதனால் அந்த விரயத்தை நீங்கள் சுப விரயமாக மாற்றுங்க அதாவது ஒரு கோல்டு வாங்கிறது ஒரு இடம் வாங்குறது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல காலகட்டங்கள் தான் அப்படின்னு சொல்ல முடியும் கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக உங்களுக்கு குரு நாலாம் இடத்துல இருக்கார் வீடு வந்து ஆல்ரெடி ஏதாவது ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க அது ஏதோ ஒரு விஷயங்கள்னால உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும் அல்லது வீடு கட்டியிருப்பீங்க பாதியிலே அதை நின்றுருக்கும் இந்த வகர காலகட்டங்களில் அதுக்குண்டான முயற்சியை பண்ணுங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடு கட்டுவீங்க இடம் வாங்குவீங்க வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க இது எல்லாமே உங்களுக்கு அதாவது நின்று போன ஒரு விஷயத்தை இந்த காலத்தில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது சக்ஸஸாக முடியும் அதுக்காக அவ்வளோ தூரம் சொல்கிறேன் அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பே ஆல்ரெடி வந்து வாகனங்கள் இருக்கும் ஆனால் லெக்ஸுரி கார்ஸ் லெக்ஸுரியான வண்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்களே அவங்களுக்குலாம் இது பர்ஃபெக்ட் டைமு அதுக்குண்டான அமைப்புக்கு தன்னான தேடி வரும் படிப்பில் வந்து ஆர்வம் ரொம்ப குறையுங்க படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்களாக இது பண்ணணும் ஆல்ரெடி ஜென்ம சனி இருக்கனால மறதியும் சோம்பேறித்தனமும் உச்சக்கட்டமாக இருக்கும் நீங்கள் ஒரு விஷயம் வந்து பர்ஃபெக்டாக அப்படின்னு மைண்டுக்குள்ளே போடுவீங்க பட் ஆனால் அதுக்கு உடல் ஒத்துழைக்காது அல்லது ஏதாவது மைண்டு வந்து ரொம்ப டிப்ரஷன் ஆகிரும் ஸோ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறீங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் பண்ண முடியும் அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பதவி நீங்கள் நினச்சி பார்த்துருக்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் வந்து எனக்கு இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையேன்னு நினச்சிட்ருப்பீங்க ஆனால் ஏதோ ஒரு மிராக்கள் நீங்கள் இப்போ வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் ஆகிறதுக்கு ரெண்டு பேர் முன்னாடி இருக்கிறாங்க அந்த ரெண்டு பேரை தாண்டி தான் நமக்கு அது வரும் நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க ஆனால் கிரகங்கள் நினச்சிச்சின்னா செகண்டில் வந்து என்ன செய்யும் வேலையை செஞ்சிடும் அதனால் இந்த வக்ர காலகட்டங்களில் மிராக்கள் அதிகமாக நடக்கக்கூடிய ராசி வந்து கும்பராசி தான் அதனால் அது ஃபர்ஸ்ட் நீங்கள் நம்பணும் முக்கியமாக சதய நட்சத்திரக்காரங்க வந்து ஒரு விஷயத்த நினச்சிட்டாங்கன்னா கிளவராக வேலை செஞ்சு பண்ண முடியும் இந்த வக்ர காலகட்டங்களில் அதை செய்யுங்க அது அத்தனையுமே சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு குரு வந்து ரெண்டு பதினொன்று கூடைய அதிபதி ஓகேங்களா ரெண்டாம் இடம்ங்கிறது பணம் பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபம் லாபம்ங்கிறது சாதாரண லாபம் இல்லை கொள்ளை லாபம் சொல்லுவாங்களா அதுதான் பதினொன்றாம் இடம் அதாவது குபேர சம்பத்து அதாவது குபேர நிதிக்கு ஒப்பான ஒரு சம்பத்து அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அதிபதி தான் யார் உங்களுக்கு குருவாக இருக்கார் அவர் நாலாம் இடத்துல இருக்காரு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போது நல்ல வருமானம் அப்படிங்கிறது இந்த நாலு மாதத்தில் இருக்குது ஆனால் அதை வந்து பிளான் பண்ணிக்கணும் அந்த வருமானத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாவது சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க அது விரையாமல் போகும் அதை எடுத்துகிட்டு ஒன்று ஒரு பிஸ்னஸ்க்காக இன்வெஸ்ட் பண்ணுங்கள் இல்லைன்னா வீடு வண்டி வாகனங்கள்லாம் வாங்குங்க இல்லை ஒரு கோல்டு வாங்குங்க இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணிடுங்க தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தாயாருக்கு மருத்துவ செலவு உறுதியாக உண்டு தாயாருக்கு வந்து ரொம்ப அதாவது இந்த காலகட்டங்களில் ஒரு கண்டம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா ஆல்ரெடி உங்களுடைய ராசியில் சனியும் இருக்கார் அப்போது இந்த காலகட்டங்களில் தாயாரை வந்து ரொம்ப ரொம்ப பார்த்துக்கிறது நல்லது அதே மாதிரி சித்தர்கள் சமாதி வழிபாடு போய் பண்ணுங்கள் குலதெய்வத்தோடைய வழிபாடு பண்ணுங்கள் இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க முக்கியமாக வந்து நீங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனத்தோடு போங்க இந்த சனி வந்து சம்டைம் உங்களுக்கு தேவையில்லாத டிப்ரெஷனை கொடுத்துருவார் இந்த ஏழரை காலங்களில் வந்து நீங்கள் கரெக்டாக நடந்துக்கணும் நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைச்சாலும் உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்களை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாரும் அதை வந்து விடமாட்டாங்க ஸோ அதை எது எங்கேருந்தோ தேடி வரும் ஆனால் அதை நீங்கள் என்ன செய்யணும் ஸ்கிப் பண்ணி போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் வேறு வழி இல்லையே ஸோ அதனால் மைண்டு இதாக இருக்குது அப்படின்னா மெடிடேஷன் அதிகமாக பண்ணுங்கள் மெடிடேஷன் பண்ண பண்ண கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு கிளியில் மைண்ட் செட் கிடைக்கும் நாலாம் இடத்துல குரு வக்ரமாக இருக்காரு உங்களுக்கு அப்போ வண்டி வாகனங்களில் வந்து ஏதாவது ஒரு விரயம் அதாவது வண்டி வாகனங்களுக்கு விரயமானா அதை சரி பண்ணிக்கலாம் ஆனால் உங்களுக்கு அப்படின்னா அதை யோசிச்சுக்கணும் அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் நீங்கள் கரெக்டாக போவீங்க ஆனால் யாராவது ஒரு ட்ரிங்க்ஸ் போட்டு ஒருத்தர் குறுக்கால் வந்து உழுவாங்க அது உங்க மேலே பழியே உழுந்துடும் இந்த நாலாம் இடத்துல வக்ர கிரகங்கள் இருக்கும்போது இதெல்லாம் வந்து சந்திச்சிரும் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு நாய் குறுக்கால வரும் இதனால் வந்து கால பைரவருக்கு வழிபாடு பண்ணுங்கள் இந்த வண்டி வாகனங்களுடைய விபத்துக்கள்லாம் தவிர்க்கப்படும் அதே மாதிரி கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சுமூகமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு உயிர் சொத்துக்கள் வந்து சேர்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதாவது பினாமி சொத்துக்கு நீங்கள் வந்து அதிபராகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுடைய தொடர்புகள் இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயம் அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து நல்ல உயர்வான காலகட்டம் இந்த காலகட்டம் கரெக்டாக நீங்கள் வந்து பிளான் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பெரிய பதவிக்கு நீங்கள் போய் அதாவது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து கை மேலே பலன் கை கூடும் அது இவ்வளோ நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க இந்த விஷயம் நமக்கு நடக்குமா இப்படி நம்ம போய் ரீச் ஆக முடியுமா அப்படின்னு நீங்கள் செய்யக்கூடிய விஷயமும் உங்களை பற்றின நல்ல விஷயங்களும் தலைமை இடத்துக்கு போய் சேரும் அது மூலியமாக ஒரு நல்ல பதவி கிடைக்கும் நல்ல பேர் பேர்ப்புகள்லாம் கிடைக்கும் அதே மாதிரி பொதுமக்களுடைய ஆதரவு கிடைக்கும் பொதுமக்களுடைய சப்போர்ட் இருந்தாலே ஈஸியாக அரசியல்வாதிகள் வந்து ஜெயிக்க முடியும் அந்த காலகட்டம் தான் உங்களுக்கு கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து ரொம்ப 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 சூப்பரான காலகட்டமாக இருக்குது நீங்கள் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா இந்த கால காலகட்டங்களில் வந்து ட்ரை பண்ணுங்க உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதிங்க நீங்கள் மெயினாக பார்க்கக்கூடியது வந்து பெண்கள் அப்படின்னா உங்களுடைய பேர் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய பேர் வந்து மிஸ்யூஸ் ஆகிறது தேவையில்லாத உங்களை பற்றி வதந்தி நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சுருக்க மாட்டீங்க பட் ஆனால் செஞ்சோம் அப்படிங்கிறது சாதிப்பாங்க பட் ஆனால் இதெல்லாம் நீங்கள் கடந்து வர வரணும் அமைதியாக கடந்து தான் நல்லது எட்டாம் இடத்தை வந்து குரு வக்ரபாரையாக பார்க்கும்போது குடும்பத்தில் பிரச்சனை கணவருடைய தேக ஆரோக்கியத்துக்கு பிரச்சனைகள் இருக்குது ஸ்தானம் இல்லையா பெண்களுக்கு அப்போ கணவருடைய தேக ஆரோக்கியத்துக்கு பிரச்சனை இருக்குது கணவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இம்மிடியேட்டாக டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க அவர் அலட்சியப்படுத்தினா கூட நீங்கள் அலட்சியப்படுத்தாதீங்க அதை அதாவது கணவர் மீன் கணவர் மீன் செய்யணும்னா ஆணாக இருந்தால் மனைவியும் பெண்ணாக இருந்தால் கணவரும் உங்களுடைய வாழ்க்கை துணையருடைய ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப அதுக்கு அலட்சியத்துக்கு இடம் கொடுக்காதீங்க இம்மிடியேட்டாக அது வந்து என்னன்னா மருத்துவம் பார்க்குறதா ரொம்ப நல்லது உங்களுக்குமே அதை பார்க்குறது நல்லது வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா பார்த்து பன்னெண்டையும் பார்க்குது அப்போ வந்து தேவையில்லாத விபத்து கண்டம் அப்படிங்கிறது இருக்குது அதுக்காக தான் ஆல்ரெடி சொல்லியாச்சு தாயாருடைய உடல்நிலையிலும் கவனம் தேவை அப்படின்னு முக்கியமாக பெண்கள் வந்தால் நீங்கள் வெளியில் தொழில் ரீதியாக வெளியில் போகிற மாதிரி வருது உத்தியோக ரீதியாக நீங்கள் போகிற மாதிரி வருது வெளியில் போகிற மாதிரி வருதுன்னா கரெக்டாக உங்களுக்குன்னு கூட யாராவது துணைக்கி கூட்டிட்டு போகிறது நல்லது அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த எங்கே போறீங்க எங்கெல்லாம் போறீங்க அப்படிங்கிறத லொகேஷன் ஷேர் பண்ணுங்க ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு தெரியாமையே உங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதுவும் சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் தேவையில்லாத மன அழுத்தத்துக்கு ஆளாகிற மாதிரிலாம் வரும் அதனால் இந்த காலகட்டங்களில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு வாய்ப்பு வருது இந்த வாய்ப்பை விட்டால் வேற வா எனக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு அது சேஃபான்னு பாருங்கள் ஏன்னா வாய்ப்பு அடுத்த தடவை கூட வரும் அதனால் சேஃப் அப்படிங்கிற கூடிய விஷயங்களில் இந்த டைம் இந்த நாலு மாதத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பாதுகாப்பு தான் அதே மாதிரி படி படிக்கக்கூடியவங்க வந்து படிப்பில் ஆல்ரெடி நான் சொல்லியாச்சு ஆர்வம் இருக்காது படிக்கலை அப்படின்னா நீங்க வந்து நினைச்ச விஷயங்களை சாதிக்க முடியாதுங்க அதாவது குரு வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நிறைய விஷயங்கள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நிறைய நல்ல நன்மைகளை கொடுப்பார் அதே நேரத்தில் உங்களோட பேர் கெட்டு போறதுக்கு விஷயங்கள் கவனமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான விளைவுகளை நீங்க தான் சந்திக்கிற மாதிரி வரும் கணவான் மனைவிடைய பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப நல்லது ஆல்ரெடி ஜென்மசனி நடந்துட்டு இருக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்திலும் ராகு இருக்கனால தான் இவ்வளோ தூரம் இந்த விஷயங்கள்லாம் அழுத்தி சொல்கிறேன் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வும் அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் கிட்ட வந்து நீங்கள் என்ன பார்த்து நடந்துக்கணும் இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கேளிருக்கும் இருக்கும் தொலைபேசியின் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்